சரி, எதனால நமக்கெல்லாம் வியர்க்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வியர்வைய நாம perspiration அப்படின்னு சொல்லுவோம். சராசரியா நம்ம உடலுடைய body temperature முப்பத்தி ஏழு டிகிரி. இதை கண்ட்ரோல் பண்றது மூளையில உள்ள ஹைப்போதலாமஸ் அப்படின்ற ஒரு சிறிய பகுதி. இதுதான் உடலுடைய பயாலஜிக்கல் தெர்மோஸ்டாட், அதாவது ஒரு ரெகுலேட்டர் மாதிரி. ஒருவேளை body temperature நார்மலான முப்பத்தி ஏழு டிகிரி அளவை தாண்டி முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து டிகிரியாகவோ அல்லது முப்பத்தி எட்டு டிகிரியாகவோ பாயிண்ட் ஃபைவ் இல்லைன்னா ஒரு டிகிரி அளவு ஏறினாலும் உடனே ஹைப்போதலாமஸ் வேர்வை சுரப்பிகளுக்கு சிக்னல்களை கொடுத்து வேர்வையை வெளியேற்றும். இதன் மூலமாக உடலில் ஏற்பட்ட சூடு உடனடியாக குறையும். எப்படி நம்ம ஹைப்போதலாமஸ்க்கு இந்த நிமிஷம் நம்மளுடைய body temperature எவ்வளோ அப்படின்றது ரொம்ப துல்லியமா தெரியும்னு கேட்டீங்கன்னா, அதற்கு காரணம் தெர்மோ ரிசெப்டார்ஸ். நம்மளுடைய தோல் மேலையும் உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள்லையும் சின்ன சின்னதான தெர்மல் ரிசெப்டார்ஸ் இருக்கு. அவைதான் ஒவ்வொரு நிமிஷமும் உடலுடைய டெம்பரேச்சர் என்ன அப்படின்ற தகவல்களை உடனுக்குடன் ஹைப்போதலாமஸ்க்கு அனுப்பி கொண்டே இருக்கும். இது இரண்டு வகையான சென்சார்கள் மூலமாக ஹைப்போதலாமஸ்க்கு தெரிய வருது. முதல் வகை பெரிஃபரல் தெர்மோ ரிசெப்டார்ஸ். இது வெளிப்புறமா இருக்கக்கூடிய சென்சார், தோல் பகுதியில இருக்கும். நம்ம உடலுடைய வெளிப்புற டெம்பரேச்சரை சென்சார் மாதிரி கணித்து கொண்டே இருக்கும். இரண்டாவது வகை central thermo receptors. Spinal cord அப்படின்ற தண்டு வடத்துல இருக்கக்கூடிய தெர்மல் ரிசெப்டார்ஸ் முக்கியமான டிஷ்யூக்களுடைய டெம்பரேச்சரை செக் பண்ணி கொண்டே இருக்கும். கல்லீரல், குடல் மற்றும் வயிற்று பகுதியில இருக்கக்கூடிய அப்டாமினல் தெர்மோ ரிசெப்டார்ஸ், இதயம் மற்றும் நுரையீரல் பகுதியில இருக்கக்கூடிய தொராசிக் ரிசெப்டார்ஸ், இவையெல்லாம் செரிமான உறுப்புகள் மற்றும் நுரையீரல் இந்த பகுதியில இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்துடைய டெம்பரேச்சரை செக் பண்ணிக்கொண்டே இருக்கும். அதே போல ஸ்கெலிட்டல் மசில்ஸ், தசை பகுதியில உள்ள சென்சார்கள் உடல் பயிற்சி செய்யும் போது ஏற்படக்கூடிய அந்த டெம்பரேச்சர் மாற்றங்களை செக் பண்ணிக்கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம ஹைப்போதலாமஸ்க்கு உள்ளேயே தெர்மோ ரிசெப்டார்களும் இருக்கு. மூளையுடைய ரத்த ஓட்டத்துல இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை செக் பண்றது தான் அதனுடைய வேலை. இப்படி உடலுடைய தோல்லையும் உள்புறத்துல இருக்கக்கூடிய முக்கிய உறுப்புகளுமே வந்து சின்ன சின்ன சென்சார்ஸ் இருக்கு. இவையெல்லாம் அந்த பக்கம் போற ரத்தத்துல டெம்பரேச்சர் முப்பத்தி ஏழு டிகிரி இல்லாம கொஞ்சம் அதிகமானாலே அந்த தகவல்களை நியூரான்கள் வழியாக தண்டுவடம், ஸ்பைனல் கார்டு மற்றும் வேகஸ் நரம்பு வழியாக ஹைப்போதலாமஸ் உடைய ப்ரீ ஆப்டிக் ஏரியா அப்படின்ற பகுதிக்கு அனுப்பும். ஹைப்போதலாமஸ் அந்த தகவல்களை நிர்ணயிக்கப்பட்ட உடலுடைய டெம்பரேச்சரான செட் பாயிண்ட் முப்பத்தி ஏழு டிகிரியோட கம்பேர் பண்ணி பார்க்கும். ஸோ செட் பாயிண்டை விட டெம்பரேச்சர் அதிகமா இருந்துச்சுன்னா ஹைப்போதலாமஸ் உடனே தன்னுடைய சிக்னல்களை சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் இந்த நரம்பு அமைப்பு வழியாக அசிட்டைல் கோலின் அப்படின்ற கெமிக்கல்களை வெளியேற்றி சிக்னல்களாக அனுப்பும். இந்த அசிட்டைல் கோலின் சிக்னல்கள் தோலில் உள்ள வேர்வை சுரப்பிகளை அடையும் போது அது தூண்டப்படும். அப்போ வியர்வை தோலிலிருந்து வெளியேறும்.